ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழு. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாகராஜ சாமிகள் ராமபிரானின் மீது அளவற்ற பக்தி கொண்டு காதல் கொண்டு அநேக கீர்த்தனைகளை பாடியுள்ளார்கள். அவர் ஒரு தடவை தனது சீடர்களுக்கு பாடம் நடத்த முற்பட்ட போது சீடர்கள் ஒரு பெண்ணின் கச்சேரிக்கு சென்றிருப்பதை அறிந்து மிக்க வருத்தமுற்று அவர்கள் மீது தியாகராஜ சாமிகள் கோபம் கொண்டார்கள். இந்த நிலையிலே கச்சேரி முடிந்து திரும்பி வந்த சீடர்கள் தியாகராஜ சாமிகளை சந்தித்து தங்களை மன்னித்து மறுபடியும் சீடராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மன்றாடிய போது தியாகராஜ சாமிகளின் மனம் இளகவில்லை, அவர்களை சீடராக ஏற்கவும் இல்லை. இதனை அறிந்த தியாகராஜரின் மனைவி தியாகராஜரை பார்த்து, சாமிகளே, கடுமையான கோடை காலத்தில் கூட இறுகிய மண் கட்டி மீது ஒரு துளி மழை தண்ணீர் விழுந்தால் அந்த கட்டி, இறுகிய கட்டி இளகி விடுகின்றது. மகானாகிய உங்கள் மனதிலே இரக்கம் இல்லையா? சாந்தம் இல்லாத இடத்திலே சவிக்கியம் இல்லை என்று அந்த தியாகராஜரின் மனைவி தியாகராஜரை பார்த்து கூறிய போது தனது மனம் கல்லானதை எண்ணி தியாகராஜர் கண்ணீர் உகுத்து கண்ணீர் வடித்து ராமபிரானை நோக்கி பாடிய பாடல்தான் சாந்தமும் லேது சவுக்கியும் லேது என்ற புகழ்மிக்க கீர்த்தனை. ஓம் நமச்சிவாய்.